கர்த்தரை நம்பி நன்மைசெய், தேசத்திலே குடியிருந்து என்ன சத்தியம், அவருடைய உண்மையை மேய்ந்து கொள். அவர் எவ்வளவு உண்மை உள்ளவராக இருந்தா, உண்மை இல்லாத மனிதனை வச்சு அவரை கணக்கு போட்டுறக்கூடாது. அல்லேலூயா. மனிதர்கள் உண்மை இல்லாமல் போகலாம், ஆனால் கர்த்தரோ உண்மை உள்ளவர். சொல்ல, நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவர் மனிதர்கள் மாதிரி அல்ல. இன்று iPhone 12 Pro வந்த உடனே iPhone 12 Pro, அடுத்து சாம்சங் கேலக்ஸி வந்த உடனே சாம்சங் கேலக்ஸி இதை விட இதை குப்பையில் போடுன்னு போயிடுவாங்க மனிதர்கள். நான் சொல்ல புரியுதா? இன்னைக்கு நீங்க பெருசா தெரிவிங்க, நாளைக்கு உங்களோட இன்னும் பயங்கரமான யாரையாவது பார்த்தா அவங்க குப்பையில தள்ளிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவருக்கு எத்தனை எத்தனை லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்தாலும் உங்களை பார்க்கும்போது அவர் கண்மணியை பார்த்த மாதிரி தான் பார்ப்பார். ஹல்லேலூயா. ஆமாம், அவர் அப்படித்தான் நேசிப்பார். அவருடைய அன்பு, அன்பின் ஆழம், உயரம், அகலம், நீளம், அது புரிந்தே கொள்ள முடியாது. ஹல்லேலூயா.